அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம்
சூரிய சந்திரர்களின் பாதை வடக்கு முனையில் கடக்கும் இடமும் தெற்கு முனையில் கடக்கும் இடமும் ராகு மற்றும் கேது என்று அழைக்கப்படுகிறது.
ராகு என்ற கிரகத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். தென்மேற்கு திசையை காட்டும் இந்த ராகுவினுடைய நிறம் சாம்பல் மற்றும் கருப்பு. ஒரு ராசியில் 1.5 ஆண்டுகளும் முழு ஜோதிட வட்டத்தை சுற்ற 18 ஆண்டுகளும் ஆகும். இயல்பு ஆவேசம், குழப்பம், தாமதம் மற்றும் தடைகள். இது திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களை ஆள்கிறது. இவருடைய நண்பர்கள் சனி, புதன், சுக்கிரன். பகைவர்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய். குருவுடன் இது நடுநிலையாக இருக்கும். இதன் உலோகம் கரிமண், ஈயம், ரத்தினம், கோமேதகம். விம்சோத்திரி தசை 18 ஆண்டுகள். சுபநிலையில் ராகு செல்வம், பதவி, வளம், வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றை தரும். தீய நிலையில் அகங்காரம், பொறாமை, மாயை, இடையூறு போன்றவற்றை உண்டாக்கும். இது பெரியவர்கள், வெளிநாட்டினர், அசாதாரண தொழில், மின்னணு சாதனங்கள், கடத்தல், ஊழல், ரகசிய செயல்கள் ஆகியவற்றை குறிக்கிறது. நோய்களாக காய்ச்சல், குஷ்டம், பாம்புக்கடி, வயிற்று நோய், கட்டிகள், மூச்சு கோளாறுகள் மற்றும் ரெஸ்ட்லெஸ்னஸ் ஏற்படும். மொத்தத்தில் ராகு மாயை, பேராசை, வெளிநாட்டு தாக்கம், வழக்கத்திற்கு மாறான பாதைகள் என்பவற்றை குறிக்கிறது. நல்ல நிலையில் உயர்ச்சியும் தீய நிலையில் குழப்பத்தையும் தரும். இத்துடன் ராகுவை பற்றி முடித்துக்கொண்டு மீண்டும் கேதுவை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.